ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ப்ளவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அனுபவம் கண்டிப்பாக டெய்லர்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அனுபவம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு அனுபவம் மட்டும் கிடையாது, நிறையா அனுபவங்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். உங்களுக்கும் அந்த அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்றைக்கு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து ஒரு 7 மணி 8 மணி அந்த டைமில் வந்து கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு 3 ப்ளவுஸ் இருக்குது. 3 ப்ளவுஸுமே எங்களுக்கு வந்து புதன்கிழமை நைட்டு கொடுத்தாலும் சரி ஈவினிங் கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் தந்துடுவீங்களான்னு கேட்டாங்க. நானே யோசித்து பார்த்துட்டு சரி கொடுங்க நான் தந்துடுறேன், 3 ப்ளவுஸ் தானே நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எதனால நான் உடனே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட துணி இல்லாமேன்னு கிடையாது, துணி வந்து நிறையா எக்கச்சக்கமாக இருக்குது. அதே டைமில் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கான துணியும் இருக்குது, அர்ஜென்ட் துணி எல்லா துணிகளுமே இருக்குது. நான் எதனால உங்கள்கிட்ட வாங்கி தச்சேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஸ்கூலில் ஏதோ டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு சேர்ந்துருந்தான். அதுக்கு கொஞ்சம் பணம் கட்டணும். அது போக பார்த்திங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி என் பையனுக்கு வந்து பர்த்டே வருது. அதுக்கு கொஞ்சம் பண தேவைகள் இருந்தனால நிறையா பேருக்கு தச்சு கொடுத்து இன்னும் அவங்க வந்து காசு வந்து இன்னும் ஒழுங்காக கொடுக்கல. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி உங்களுக்கு கொடுத்தா உடனே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பணமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் நான் தச்சுட்டேன். அந்த அம்மா அவங்க அம்மா கொடுத்த அந்த 2 ப்ளவுஸுமே தச்சுட்டேன். பொண்ணுக்குன்னு தைக்க கொடுத்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆயிடுச்சு. எதனாலேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மிஷினுக்கு வந்து பவர் வந்து சரியான கரண்ட்டு வந்து என் மிஷினுக்கு வந்து கிடைக்காதனால அது வந்து வேறு ஈ மாதிரி எனக்கு வந்து அந்த போர்டில் வந்து காமிச்சனால கரண்ட்டு பத்தலை, மூவ் ஆகலை, அந்த மிஷினுமே மூவ் ஆகலை. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து உடனே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தால் ஒன்றும் இல்லை. நான் ஃபோனும் வேறு பண்ணாமல் விட்டுட்டேன். சரி ஃபோன் பண்ணி அவங்க ஈவினிங் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, வந்தால் இந்த ஒரு ப்ளவுஸை மட்டும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு காலையில் வெளில நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து சாயந்தரமும் வந்து வாங்கவே இல்லையா. நைட்டு ஃபோன் பண்ணாங்க, வேறவங்க மொபைல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. அக்கா என்னக்கா ப்ளவுஸ் தச்சிட்டிங்களான்னு கேட்டதுக்கு 2 தச்சிட்டேன்ப்பா, ஒன்று தான் இன்னும் தைக்கலை, பொண்ணுக்குரிய ப்ளவுஸ் தான் இன்னும் தைக்கலை அப்படின்னு சொன்னேன். ஐயோ என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க, எல்லா ப்ளவுஸுமே செட் ஆகலைன்னு, இந்த ப்ளவுஸ் தானே செட் ஆகுதுன்னு நாங்கள் ஓகே சொன்னோம், கடைசியில் நீங்கள் தைக்கலையே என்ன பண்ணுறதுன்னு ஃபோன்லேயே அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பாவம் டென்ஷன் இருக்க தானே செய்யும். அவங்க வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்மள்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தாங்க. நம்ம தைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டென்ஷன் இருக்க தானே செய்யும்.
ஏன்னா அந்த சேரீக்கு மேட்சாக அவங்க ஜுவல்ஸு எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை சேம் ட்ரெஸ்ஸாக கூட போடலாம்னு சொல்லி கூட ஐடியா பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு இதில் அவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம தைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கோபம் இருக்க தானே செய்யும். என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க, வேணுமேக்கா, காலையில் பொண்ணுக்கு அந்த ட்ரெஸ்ஸு தானே போட்டுடணும்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினாங்க. நான் சொன்னேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா, இப்போ அந்த அண்ணன் கரண்டு வந்து மிஷினுக்கு வந்துருச்சுன்னா நான் உடனே டக்குன்னு இந்த தச்சு கொடுத்துட்றேன், காலையில் வெள்ளன 4 மணிக்கு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி, சரி எப்படியாச்சும் ரெடி பண்ணியிருக்கா, நாளைக்கு அந்த ப்ளவுஸை மட்டும்தான் நாங்கள் போட்டு ஃபங்க்ஷனே நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நான் கண்டிப்பாக தந்துடுறேன், இந்த ஒரு டைம் மட்டும் என் மேலே நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கை வைங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. தைக்கலைங்கவுமே அவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி 3 பேர் வீட்டுக்கே வந்துட்டாங்க. பார்த்துக்கோங்க, 3 பேர் வந்தாங்க. 2 பெரிய ஆளுங்க, ஒரு சின்ன பொண்ணு, 3 பேருமே லேடிஸ் தான். 3 பேருமே வந்துட்டு என்னக்கா இன்னும் ப்ளவுஸே தைக்கவே இல்லையாம்ல, இன்னும் வெட்ட கூட இல்லை, ஆனால் அப்போ தான் ப்ளவுஸை எடுத்துகிட்டு வந்து வெட்டலாம்னு சொல்லிட்டு மொபைலையும் பக்கத்தில் வச்சுட்டு அந்த நோட்டில் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த ப்ளவுஸில். அதையும் வச்சுட்டு எல்லாத்தையுமே பக்கத்தில் வச்சுட்டு அப்போ தான் கட் பண்ணலாம்னு சொல்லி துணியவே விரிக்க ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருந்து 3 பேர் வந்துட்டாங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த பெரியவங்க 2 பேரும் கூட அவ்வளோக்கா பேசலை. அந்த சின்ன பொண்ணு ஒரு பொண்ணு வந்து காலேஜ் படிக்கும் போல இருக்குது. அந்த பொண்ணு என்னக்கா இப்படி பண்ணிட்டீங்க, உங்களை நம்பி தானே இந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் எவ்வளோ செலக்ட் பண்ணி எல்லா ஆர்டர்ஸுமே கொடுத்து வச்சுருந்தோம், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அவங்க மேலே கோபம் வர்றது நியாயம்தான். நம்ம வந்து அவங்க கேட்ட டைமுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அவங்க கண்டிப்பாக கோவப்படுறது நியாயம்தான். நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்மளுடைய சூழ்நிலையை அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நம்ம சூழ்நிலையை அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கிட்டோம், ஆனால் அவங்களுக்கு தெரியும் இவங்கள்ட்ட எவ்வளோ எவ்வளோ பெரிய கஷ்டமான டிசைன் கொடுத்தாலும் அவங்க வந்து தச்சு கொடுத்துருவாங்க, கரெக்டாக அந்த டைமுக்கு கண்டிப்பாக அவங்க கொடுத்துருவாங்கங்கிறத அவங்களுக்கு தெரியும். நான் அதே சொல்லியிருந்தேன், என்னப்பா ஒரு என்ன நைட்டு ஒரு பொழுது தானே, காலையில் வெள்ளன 4 மணிக்கு நீங்கள் வாங்கிக்கங்க, நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னேன். சரிக்கா எப்படியாச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிச்சிருங்கக்கா, நம்பிக்கையாக இப்போ போகலாமான்னா அவங்களுக்கு வந்து மனசே வரலை. யாருக்காக இருந்தாலும் கோவம் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த டிசைன் சொன்னாங்க இங்கே காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரியவங்க 2 பேர் வந்தாங்களா, அதில் ஒருத்தவங்க வந்து அந்த பொண்ணோட அம்மா, இன்னொருத்தவங்க அவங்க ரிலேஷன் போல இருக்குது. அப்புறம் நான் வந்து ஃபோட்டோவை காமிச்சு இதுவா இப்படியே பிளெயினாவாவா தைக்க சொன்னாங்க. ஆமாம், எந்த பைப்பிங் வேணாம்ட்டாங்க, லேஸ் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்படியே பிளெயினாக இதே டிசைன்லேயே தச்சுங்க, அப்படியே தைச்சா நல்லா இருக்காதுல்ல. நானும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன், அந்த பொண்ணு தான் கேட்கல, அப்படியே தைக்க சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி, வேணாப்பா நீ வந்து காப்பர் லேஸ் வந்து வச்சிரு, மெல்லிசாக இருந்துச்சுன்னா அந்த லேஸை வச்சுட்டு அந்த சென்ட்ரு பகுதியில் அந்த பாசி வர்ற மாதிரி வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன மாதிரியே ஃப்ரண்ட்டு பேக் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா மெல்லிசான லேஸ் வந்து காப்பர் லேஸு வந்து என்கிட்ட இருந்துச்சு. நல்ல வேளை அந்த லேஸை கவர் பண்ணி நான் தச்சு முடிச்சுட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து தைக்கும் பொழுது கரெக்டாக வந்து நான் 10:30க்கு தான் தைக்கவே ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது கரெக்டாக 1 மணி ஆயிருச்சு. இதோட ஸ்லீவ் டிசைன் மட்டும்தான் நான் தச்சு வச்சுருக்கேன். அதை அப்லோடு பண்ணுறேன் ஈவினிங்குள்ளே. நெக் டிசைன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட கட்டிங் வீடியோ வந்து நான் நாளைக்கு கூட பயிற்சி வகுப்பு கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்து நான் போடுறேன். நான் வந்து தைக்கும் பொழுது வீடியோ வந்து எடுக்கலை. ஏன்னா நான் வந்து பதட்டத்தோடு தச்சுக்கிட்டு இருந்தேன், எப்படியாச்சும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இந்த ப்ளவுஸ் வந்து தச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் வந்து நான் இப்போ தான் 3வது தடக்கவே நான் தச்சிருக்கேன். இந்த டிசைன்லாம் நிறையா பேர் வந்து போட மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து நம்ம விசேஷ வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் செலக்ட் பண்ணி நம்மள்ட்ட வந்து தைக்க சொல்லுவாங்க. அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தச்சு முடிச்சு அயன் பண்ணிட்டேன். அப்புறம் காலையில் எந்திரிச்சு தான் நான் கொக்கி வைக்கவே ஆரம்பித்தேன். ஓகே, thank you friends. இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.